Weight loss coffee பார்த்துடலாம். மார்னிங் எந்திரிச்சாச்சு. உங்களுக்கு வந்து காஃபி பிடிக்கல அப்படின்னா சங்குப்பூ டீ, ஆவாரம் பூ டீ, இந்த மாதிரி செம்பருத்தி பூ டீலாம் நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி குடிச்சு பார்க்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி காஃபி தான் போட்டிருக்கேன். இந்த காஃபி நீங்கள் வந்துட்டு மார்னிங்கும் குடிச்சிக்கலாம், ஈவினிங் டைம் ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு அப்புறமேட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். நீங்கள் டயட்டில் இருக்கும்போது நல்லாவே பசி எடுக்கும். நீங்கள் தண்ணி அதிகமாக குடிச்சிங்கனாவே போதும், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். நான் வந்து சுகர் போடாமல் காஃபி தான் வைக்க போகிறேன். நல்லா கொதிச்சோடனே ஒரு ஸ்பூன் காஃபி தூள் போட்டு நம்ம ஆற வச்சு குடிக்க போகிறோம். நீங்கள் சுட சுட குடிச்சிங்கன்னா இதோட கசப்பு தன்மை நமக்கு கு அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு பிடிக்காமே போயிடும். லைட்டாக வெது வெதுன்னு குடிங்க, கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் இந்த காஃபி. பிடிக்கல நீங்கள் ஸ்கிப் பண்ணி நிறையா டீஸ்லாம் இருக்குது, நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாலும் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் எப்பவுமே சாப்பாட்டை வந்துட்டு நான் வடிச்சிடுவேன். வடித்து சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். குக்கர் மேக்ஸிமம் பயன்படுத்த மாட்டேன். நான் வந்துட்டு நல்லா ஒரு சொரக்காய் எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டேன். சாப்பாடு வெந்து வரதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த ஸ்கின்னெல்லாம் நான் எப்பயுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். நம்ம வீட்டில் செடியெல்லாம் இருந்துச்சுன்னா செடிக்கெலாம் நான் போட்டுருவேன். ரொம்ப பொடி பொடியாக நறுக்கக்கூடாது காய்கறிகளை, எப்போதுமே கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கணும். நான் இந்த மாதிரி வெட்டி வச்சிட்டேன். சொரக்காய் வந்துட்டு வெயில் காலத்தில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுவும் எடை குறையிறதுக்கெலாம் நம்ம பயன்படுத்தலாம், தாராளமாக அந்த காயை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து நீர்க்காயின்னு கூட சொல்லுவாங்க, ரொம்பவே நல்லது. நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து பெரிய சைஸ் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நார்மல் சைஸில் எடுத்துக்கலாம். ரொம்ப புளிப்பு சுவை வந்துடும், நல்லா இருக்காது. நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா நல்லா கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு பல் பூண்டு போதும் தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. சாப்பா சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நம்ம வந்துட்டு இதை நல்லா நம்ம தாளித்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, இந்த பச்சை வெங் வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா நம்ம உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் இந்து உப்பு தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச இந்துப்பு கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமேட்டு நம்ம சொரக்காய் வந்து எடுத்து போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் வந்துட்டு கம்மியாக தான் ஊற்றணும், ஏன்னா நம்ம வெயிட் லாஸ் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சாதத்தை நான் இப்படி தான் வடித்து வச்சுருவேன். சாதத்தை வடித்து வச்சுட்டு லைட்டாக நம்ம ஒரு வடிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அடியில் ஏதாவது தண்ணி மாதிரி இருந்தால் கூட நல்லா இதாகி வந்துடும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, கரம் மசாலாலாம் போட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வெந்து வரட்டும். தண்ணியில் வேக வைங்க, எண்ணெயில் வேக வைக்க வேணாம். லாஸ்ட்டாக நான் பெருங்காய பொடியுமே நான் போட்டுட்டேன். உப்பும் ஆட் பண்ணிட்டேன். உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம வே டயட்டில் இருக்கோம்னா காரம், உப்பு இதெல்லாமே நம்ம கம்மியாக தான் பயன்படுத்துகிறோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு மார்னிங் வந்துட்டு நீங்கள் சோளக்கருது நான் வேவிச்சு கூட இன்றைக்கி போட்டிருந்தேன். சோளக்கருது சாப்பிட்லாம் மார்னிங்கே. நான் ஆஃப்டர்நூன் லஞ்சு தான் ரெடி பண்ணுறேன். நான் மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ண கிடையாது. கடல மாவு தோசை இருக்குது, பச்சைப்பயிறு தோசை இருக்குது, நிறையா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். எப்பயுமே சாதத்தோட அளவு கம்மி பண்ணி வச்சுட்டு வெஜிடபிள்ஸோட அளவு வந்து நீங்கள் நிறைய வச்சுக்கோங்க. பதினோரு மணிக்கு வந்து மோர் குடிங்க. உடம்ப வந்துட்டு எப்பயுமே ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. நீர்ச்சத்து அதிகமாக நமக்கு தேவைப்படும். பழ.